கஞ்ச மருமக அனாமிகா காலி பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு சுனிதா வீட்டுக்கு வந்திருந்தா. சுனிதா, ஹே சுனிதா, வீட்ல இருக்கியா? கொஞ்சம் வெளியில வாடி அப்படின்னு அன்பா கூப்பிட்டா. சுனிதா வீட்டை விட்டு வெளியில வந்து பார்த்தா. வெளியில அனாமிகா நின்னுக்கிட்டு இருந்தா. இவ்ளோ அன்பா யாரு கூப்பிடுறாங்கன்னு பார்த்தேன். நீதானடி கஞ்ச அனாமிகா. கஞ்சம் என்னடி கஞ்சம்? அது என்ன எனக்கு அடைமொழியா? அன்பா பேசுறதுல நான் தான் மொத ஆளு தெரியும்ல. ஆமா ஆமா, அன்பா பேசுறதுக்கு ஏதாவது பணம் செலவு பண்ணணுமா என்ன? நீதான் மொத ஆளு. சரி, உன் கஞ்ச அன்பு காலி பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு வந்திருக்கே, என்ன விஷயம்? அத முதல்ல சொல்லு. என்னடி இப்படி பேசுற? என்ன இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு மருமகள்களா வந்திருக்கோம். நமக்குள்ள நம்ம உதவி செஞ்சுக்கலன்னா அப்புறம் எப்படி? நம்மன்னு சொன்னியே, அதுல நீயும் தான் இருக்க. என்னைக்காவது எனக்கு உதவி செஞ்சிருக்கியா? ஆ? இது ரொம்ப நல்லா இருக்கே. எனக்கு உதவி வேணும்னு நான் வந்திருக்கேன். நீ உனக்கு உதவி வேணும்னு என்னைக்காவது வந்திருக்கியா சொல்லு? எப்ப வந்தாலும் வீட்ல பூட்டு தொங்குது. அப்படி எங்க தான் போவீங்களோ நீங்க? உனக்கு என்னம்மா, நீ மகாராணி. காலுக்கு அடியிலேயே கிடக்குற உனக்கு புருஷன், தங்க பதுமை மாதிரி பாத்துக்கிற மாமியார் மாமனார். எனக்கு அந்த அதிர்ஷ்டம் இல்ல இல்லையா? எவ்ளோ கஷ்டங்க அப்படின்னு அனாமிகா சொல்ல ஆரம்பிச்சா. சுனிதா பயந்து போய் மனசுக்குள்ளறியே, ஐயையோ, இது மறுபடியும் கஷ்டத்தை சொல்ல ஆரம்பிச்சிருச்சே. இப்போதைக்கு இங்கிருந்து போகாது. ஏன் வந்தான்னு கேட்டு அனுப்புறது தான் நல்லது. இல்லனா இந்த கஞ்சத்தோட சுனாமி கடல்ல தத்தளிக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அனாமிகா கிட்ட விவரத்தை கேட்டா. எதுக்காக வந்தேன்னு கொஞ்சம் சொல்லேன்டி. ஏண்டி இவ்ளோ கோவப்படுற? நான் என்ன உன் சொத்துல பாதியை எழுதிட்டு போறதுக்கா வந்திருக்கேன்? வேற அரிசி பருப்பு கேட்டு வந்திருக்கிறியா? போதுண்டி நீயும் உன் கிண்டலும். தக்காளி சட்னி செஞ்சுட்டு போலான்னு வந்தேன். சரி, தக்காளி எங்க? அது என்கிட்ட இருந்தா நான் எங்க வரேன்? உங்க வீட்டு ஃப்ரிட்ஜ்ல இருக்குல்ல? சரி, தக்காளி என் வீட்டு ஃப்ரிட்ஜ்ல இருக்கு. அப்புறம் மத்ததெல்லாம்? ஒரு கிலோ தக்காளி தரப்போற, கொஞ்சோண்டு ஆயிலு, கடுகு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் தரமாட்டியானா? ஓஹோ, உங்க வீட்ல இன்னைக்கு எல்லாரும் தக்காளி சட்னி சாப்பிடுறதுக்கு ஸ்பான்சர்ஷிப் தேடி என் வீட்டுக்கு வந்திருக்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய ஆளுதான் நீ. புகழ்ந்ததெல்லாம் போதுண்டி, வா கிச்சனுக்குள்ள போலாம் அப்படின்னு சுனிதாவை கூப்பிட்டுக்கிட்டு அவங்களோட கிச்சனுக்கு வந்தா. சுனிதா கோபமா பாத்துக்கிட்டு மனசுக்குள்ள அனாமிகாவை திட்டிக்கிட்டே கிடந்தா. ஆனா அனாமிகா கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம தக்காளி சட்னிய கடைஞ்சுக்கிட்டே இருந்தா. அப்பதான் ரமேஷ் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மரத்தடியில இருந்த அவனோட செல்போன் ரிங் ஆச்சு.
இப்ப எவன்டா அது? ஹலோ, யார் பேசுறீங்க?
நான் தான்ப்பா பஞ்சாயத்து தலைவர் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆ, சொல்லுங்க சொல்லுங்க ஐயா. உங்க அம்மா அப்பா எங்க இருக்காங்க? என்ன கேள்வி கேக்குறீங்க ஐயா? எங்க அம்மா அப்பா எங்க வீட்ல இருப்பாங்க. உங்க வீட்ல இல்ல ரமேஷ், நீ வேணா போய் பாரு. நீங்க பேசுறது காமெடியா இருக்கு. எங்க அம்மா அப்பா அவங்க வீட்ல இல்லாம எப்படி இருப்பாங்க? காமெடி பண்ணது போதும். நீங்க ஃபோனை வச்சீங்கன்னா நான் போய் வேலைய பாப்பேன். ஏன்பா ரமேஷ், என் வயசு என்ன, உன் வயசு என்ன? உன் கூட காமெடி பண்ற காலமா எனக்கு? நான் சொல்றது உண்மையப்பா. வேலையை இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பாத்துக்கலாம். அம்மா அப்பா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வருவாங்களா? முதல்ல போய் பாரு. நீங்க சொல்றது நிஜமா ஐயா? என்னடா மறுபடியும் மறுபடியும் வீட்டுக்கு போய் பாருடா, போ.
அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. ரமேஷும் ஃபோனை வச்சுட்டு வேலைய அப்படியே போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புனான். என்னடி அனாமிகா இது, இவ்ளோ காரத்தை கொட்டி வச்சிருக்க? உங்க அத்தை உன்ன கொடுமைப்படுத்துறாங்களா? சிச்சி, எங்க அத்தை ரொம்ப நல்லவங்கடி. இந்த காரத்தை போட்டது எங்க அத்தைக்காக இல்ல, எங்க வீட்டுக்கு வந்திருக்க சோம்பேறி சொந்தக்காரங்களுக்கு. சோம்பேறி சொந்தக்காரங்களா? ஆமாடி, சரியான சோம்பேறிங்க. என்ன பண்ணாலும் வீட்டை விட்டு போகவே மாட்டேங்குதுங்க. நானே கொஞ்சம் சிக்கனமா இருக்கிறவ. சிக்கனம் இல்லடிமா, சிகரம் தொட்ட கஞ்ச பிசுனாரி. இந்த ஊரு தான் அப்படி ஒரு பேரை எனக்கு வச்சிருக்கு. ஆனா நான் அப்படி பண்ணுவேனா சொல்லு? ஆக மொத்தம் இந்த கார கார சட்னிய கொண்டு போய் கொடுத்து உன் சோம்பேறி சொந்தக்காரங்கள வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு பிளான போட்டிருக்க, அதானே? ஆமாண்டி சுனிதா, எனக்கு வந்த இந்த கஷ்டம் வேற யாருக்குமே வரக்கூடாது. தக்காளி தொக்கை இங்க வச்சுட்டேன். சரி, இப்ப சாப்பாடு? பெரிய மனசு இருக்க நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை சொல்லு, சரியா? அடடா அனாமிகா, பக்கா பிளானோட தான் வந்திருக்க போல இருக்கே. ஒரே ஊர்க்காரிங்க நம்ம ரெண்டு பேரும், இத கூட நீ செய்ய மாட்டியா என்ன? சாப்பாட பத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத அனாமிகா. நம்ம ரேஷன் ஷாப் டீலர் இருக்கார்ல, போயி ஒரு பத்து கிலோ அரிசி வேணும்னு கேளு. வெளியில அறுபது ரூபா கொடுத்து ஒரு கிலோ வாங்கறதுக்கு பதில் இவர்கிட்ட இருபது ரூபா கொடுத்து ஒரு கிலோ வாங்கலாம் அப்படின்னு சுனிதா சொன்னதும் அனாமிகா முகத்துல பிரகாசமா ஒளி தெரிஞ்சுது. அட, நீ சொல்றது சரிதான் சுனிதா. இந்த டீலரை பத்தி நான் யோசிக்கவே இல்லையே. தக்காளி தொக்கையும் சாப்பாடையும் எடுத்துக்கிட்டு நான் இப்ப வீட்டுக்கு போறேன். என் சோம்பேறி சொந்தக்காரங்களுக்கு போடுறேன், அதுக்கு அப்புறமா டீலர் கிட்ட போறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். வீட்டு வாசல்ல பூட்டு தொங்கிக்கிட்டு இருந்தது. ஆனா வீட்டு வாசல்ல அனாமிகாவோட சொந்தக்காரங்க ஹாயா தூங்கிட்டு இருந்தாங்க. உடனே ரமேஷ் அனாமிகாவுக்கு ஃபோன் பண்ணான். நான் சுனிதாவோட வீட்ல இருக்கேங்க.
வீட்டுக்கு பூட்டு போட்டிருக்கு.
என்னது, வீடு பூட்டி இருக்கா? அப்படின்னா நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் போயிட்டாங்களாங்க?
அவங்க எங்கேயும் போல, வாசல்ல நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அம்மா அப்பாவை தான் காணோம்.
வீட்லயே ஏன் அத்த இருக்கீங்க? சும்மா காலார அப்படியே நடந்து போய் நிலத்துக்கு போனீங்கன்னா சில்லுன்னு காத்தடிக்கும், காத்து வாங்கிட்டு வாங்கன்னு. நிலத்து பக்கம் வரலையா?
நீ பேசுனதெல்லாம் போதும். மொதல்ல நீ வீட்டுக்கு கிளம்பி வா. அம்மா அப்பா நலத்துக்கும் வரல. ரெண்டு பேரையும் எங்க தொரத்தி விட்ட?
ஐயையோ என்னங்க, நான் எங்கேயும் துரத்தலங்க. நீங்க அங்கேயே இருங்க, நான் தோ வரேன் அப்படின்னு அனாமிகா சாப்பாடு கிண்ணம், தக்காளி தொக்கு கிண்ணம் எல்லாத்தையும் பையில வச்சா. அத பார்த்து, சாப்பாடுன்னு வேகலடி அப்படின்னு உனக்கும் எனக்கும் தான் தெரியும், அந்த சோம்பேறிங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சுனிதா வீட்ல இருந்து கிளம்பி அவளோட வீட்டுக்கு வந்தா. ரமேஷ் கோபமா வாசல்ல உட்கார்ந்திருந்தான்.
உன் கஞ்சத்தனத்தால வீட்ல இருக்கறவங்கள கஷ்டப்படுத்துறது இல்லாம அவங்கள வீட்ட விட்டும் தொரத்திட்டியா இப்போ?
கோவப்படாதீங்க, ஊரெல்லாம் தேடலாம். என் சொந்தக்காரங்கள விரட்டணுங்கிறதுக்காக அத்தையையும் மாமாவையும் கஷ்டப்படுத்துனது வாஸ்தவம்தான். ஆனா வீட்டை விட்டு போற அளவுக்கு நான் எதுவும் பண்ணலங்க. வாங்க, இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பாங்க, ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிடலாம் வாங்க அப்படின்னு அனாமிகா கையில பையோட ஊர் முழுக்க தேடிக்கிட்டு இருந்தா. ரமேஷ் டைரக்டா ஊர் தலைவரோட வீட்டுக்கே வந்தான். அங்க சாரதாவும் பிரசாதும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. தலைவர் வந்து எல்லாத்தையும் சொன்னாரு. ரமேஷ் அதை கேட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தான்.
இதுக்கப்புறம் உங்க கஞ்ச பிசுனாரி மருமகளால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராதுப்பா. சாப்பிட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வாங்க. சரி கண்ணா, இதுல மருமகளோட தப்பு எதுவும் இல்ல. அனாமிகாவ பத்தி தெரிஞ்சும் கூட அவளோட சொந்தக்காரங்க வந்த வண்ணமாவே இருந்தா பாவம் அவளும் என்ன பண்ணுவாப்பா? எங்களையும் கஷ்டப்படுத்துறா. அது புடிக்காம தான். அதுக்காக வீட்ட விட்டு வெளிய வந்துருவீங்களாப்பா? எங்கேயும் போகாதீங்கப்பா.
அப்படின்னு பேசி அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா ரமேஷ். அனாமிகாவுக்கு ஃபோன் போட்டான். சாரதாவும் பிரசாதும் வீட்டுக்கு வந்ததை சொன்னான். அனாமிகா வீட்டுக்கு வந்தா. என்ன மன்னிச்சிருங்க அத்த, நீங்க இல்லாம நாங்க எப்படி இருப்போம் அத்த? இனிமே இந்த விஷயத்துல நான் தப்பு பண்ணவே மாட்டேன். உங்களுக்கு நான் வேற சாப்பாடு செய்யறேன், என் சொந்தக்காரங்களுக்கு வேற மாதிரி சமைக்கிறேன். சரி மருமகளே, நாங்க இப்ப சாப்பிட்டுட்டோம், நீ உன் சொந்தக்காரங்கள கவனிப்போ. ரொம்ப நன்றி அத்த அப்படின்னு அனாமிகா வெளிய வந்து தூங்கிக்கிட்டு இருந்த சொந்தக்காரங்கள எழுப்பினா. அவங்க சாப்பிடுறதுக்கு நேரா வந்து உட்கார்ந்தாங்க. வாய் கைய கூட கழுவாம நேரா வந்து உட்கார்ந்தாங்க. பாதி வெந்த சாப்பாட எக்கச்சக்க காரத்தோட செஞ்ச தக்காளி தொக்கு அவ்வளவுதான் இருந்தது. அதையுமே அவங்க விட்டு வைக்கல. அனாமிகா அவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டா. இவங்களுக்கு எப்படி புத்தி சொல்றதுன்னு பயங்கரமா யோசிச்சா. இவங்க ரெண்டு பேரும் சாதாரண ஆளுங்க கிடையாது, இவங்கள துரத்துறது குதிரை கொம்பா இருக்கே, வேற எதையாவது தான் யோசிக்கணும் அப்படின்னு அனாமிகா அவ வேலைய அவ பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படியே அன்னைக்கு போயிடுச்சு. மறுநாள் காலையில டீலர் சுதர்ஷனோட வீட்டுக்கு அனாமிகா வந்திருந்தா.
நான் நிம்மதியா இருக்கிறது உனக்கு புடிக்கலையாம்மா?
ஐயையோ டீலர் ஐயா, உங்க சொத்து ஒண்ணும் எழுதித் தாங்கன்னு சொல்லலையே. எங்க வீட்டுக்கு ரெண்டு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. அவங்களுக்காகவும் ஆறு கிலோ சேர்த்து பன்னெண்டு கிலோ அரிசி கேக்குறேன். அதுவும் ரேஷன் கார்டுல தானங்க குடுங்கங்கறேன்.
அந்த மாதிரி எப்படிம்மா குடுக்க முடியும்? உங்க ரேஷன் கார்டுல சாரதா, பிரசாத், அனாமிகா, ரமேஷ் இந்த நாலு பேரு தானே இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆறு கிலோ மேனிக்கு இருபத்தி நாலு கிலோ அரிசி கொடுத்தேன் இல்லையா?
குடுக்கலன்னு நான் ஒன்னும் சொல்லலைல்ல டீலர் ஐயா. நாங்க ரொம்ப ஏழைங்கன்னு உங்களுக்கு தெரியும். இருபத்தி நாலு கிலோ அரிசி எங்க நாலு பேருக்கும் மாசம் முழுக்க வரும். இப்ப எங்க வீட்டுக்கு ரெண்டு சொந்தக்காரங்க, அதுவும் சோம்பேறி சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. அவங்களையும் நாங்க பாத்துக்கணும் இல்லையா?
அப்படி இருக்கும்போது மளிகை கடைக்கு போய் அரிசி வாங்குங்க, அத அவங்களுக்கு போடுங்க.
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? மளிகை கடைக்கு போய் அரிசி வாங்கறதா? ஒரு கிலோ அரிசி எவ்ளோன்னு தெரியுமா உங்களுக்கு? பத்து கிலோ அரிசி வாங்கணும்னா அறநூறு ரூபா. ஐயோ ஐயோ ஐயோ, அவ்ளோ பணம் எங்ககிட்ட எப்படி இருக்கும் சொல்லுங்க?
உங்களுக்கு தெரியாதது இல்லம்மா, ரேஷன் கடையில இவ்ளோ அரிசி தான் கிடைக்கும். நீங்க இடத்த காலி பண்ணுங்க. நிம்மதியா விடுங்கம்மா. முதல்ல கிளம்புங்க.
ஒரு கிலோக்கு அஞ்சு ரூபா மேனிக்கு பத்து கிலோக்கு ஐம்பது ரூபா குடுக்கறேங்க. ஒரு பத்து கிலோவாவது குடுங்க. உங்கள நான் தொல்லை பண்ணவே மாட்டேன்.
ஐம்பது ரூபாவா? அவ்ளோ பணத்தை எங்க வீட்ல வைக்கிறதுக்கு இடம் இல்லம்மா. அத நீயே வச்சுக்கோ. ஐம்பது ரூபா குடுக்கறாளாம், ஐம்பது ரூபா.
அப்படின்னு சுதர்ஷன் போய் வீட்டை சாத்திக்கிட்டாரு. அனாமிகா சோகமா அந்த இடத்த விட்டு கிளம்பி போனா. இந்த சோம்பேறிங்களுக்காக செலவு பண்றதில்லாம மானம் போகுது. இதுக்கு மேல என்னால இத பொறுத்துக்க முடியாது. என்ன பண்றது? என்ன பண்ணா அவங்க இங்க இருந்து போவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அனாமிகா கொஞ்ச தூரத்துல இருந்த ஒரு பாம்பாட்டியையும் பாம்பையும் பார்த்தா. அவ்வளவுதான், அனாமிகாவோட மூளை லைட்டு போட்டா மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சுது. அந்த ஆள் கிட்ட போய் விஷயத்த சொன்னா. அந்த ஆள் விஷயத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு அவ கூடவே வீட்டுக்கு வந்தான். வாசப்படியில படுத்துட்டு இருந்த சொந்தக்காரங்கள காமிச்சான். பாம்பாட்டி பாம்பு எடுத்துட்டு போய் அவங்க மேல வச்சான். மகுடிய ஊத ஆரம்பிச்சதுமே பாம்பு புசு புசுன்னு அவங்கள கொத்த போச்சுங்க. சொந்தக்காரங்க ரெண்டு பேரும் கண்ணை திறந்து பார்த்தாங்க. அவங்க மேல இருந்த பாம்ப பார்த்தாங்க. அவ்வளவுதான், தலை தெறிக்க ஓடிட்டாங்க. அத பார்த்துட்டு அனாமிகாவும் பாம்பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
நீங்க சொன்ன மாதிரி பல்லில்லாத பாம்ப கொண்டு விட்டுட்டேன். அவங்களுக்கு உயிருக்கு எந்த பயமும் இல்ல.
ரொம்ப சந்தோஷம்பா, இந்தா இந்த பணத்தை வாங்கிக்க அப்படின்னு கொஞ்சம் பணத்தை கொடுத்தான். பாம்பாட்டி அங்கிருந்து போயிட்டான். இந்த சொந்தக்காரங்க கண்டத்துல இருந்து தப்பிச்சிட்டோன்னு அனாமிகா மாமனாரையும் மாமியாரையும் நல்லபடியா பாத்துக்கிட்டு சந்தோஷமா குடும்பத்தை நடத்திக்கிட்டு வாழ்ந்துகிட்டு வந்தா. இதே இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.